எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? போன பதிவில் நம்ம மாடு வந்து கன்று போட்டிருந்துச்சு அப்படின்னு ஒரு சின்ன பதிவு போட்டிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடு தான் கன்று போட்டிருந்துச்சுங்க. சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாடு கன்று போடுறதுக்கு முன்னாடி எடுத்த பதிவுங்க. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி எடுத்த பதிவுங்க. போன பதிவில் பார்த்தீங்கன்னா நான் கன்றுக்குட்டி காமிச்சிருப்பேங்க. சீம்பால் பார்த்திங்கன்னா மாடு கன்று போட்டதும் மொதல் தடவை ரெண்டாவது தடவை ரெண்டு டைம் கறக்கிற பால் மட்டும்தான் நம்மளுக்கு சீம்பால் செய்ய முடியுங்க. அதுதான் கெட்டியாக வருங்க. மற்ற பால் பார்த்திங்கன்னா குழஞ்ச மாதிரி போயிருங்க. வாங்க சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீம்பால் வந்து ஒரு லிட்டர் அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. சுத்தமாக வடித்து எடுத்துக்கலாங்க, ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வந்து இனிப்பு போட்டால் கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து ஒரு கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. அரை கிலோ அளவு வெல்லமும் அரை கிலோ அளவு வந்து கரும்பு சர்க்கரையும் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நீங்கள் நார்மலாக ஒயிட் சுகர் கூட போட்டுக்கலாங்க. நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சுக்கு வந்து ஒரு சின்ன பீஸ் அளவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கரைக்கணுங்க. இடித்து வச்சு வெல்லத்தை போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே கரைச்சிக்கணுங்க. ஒரு லிட்டருக்கு பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ அளவு போட்டாங்கன்னா சரியாக இருக்குங்க இனிப்பு. நான் வந்து கரும்பு சர்க்கரையும் போட்டேங்க. மொத்தமாக ஒரு கிலோ அளவு பக்கமாக நான் போட்டிருக்கிறேங்க. நீங்கள் இனிப்பு வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுறணுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அடியில் வந்து தங்கிருங்க. அடியில் இருக்கிற சீம்பால் மட்டும் கெட்டியாக இருக்குங்க. மேலே வந்து இனிப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஏலக்காய், மிளகு, சுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இடித்து எடுத்தாச்சுங்க. அப்படியே நான் போட்டு கலக்கி விட்டுறேங்க. உங்களுக்கு எந்த ஃப்ளார் நல்லாயிருக்கோ அது போட்டுக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டாலும் ஏலக்காய் போடுறனாலும் போட்டுக்கலாங்க, வெறும் மிளகு போடுறனாலும் போட்டுக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் வந்து நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேங்க. அப்படியே டைரெக்டாக உள்ளே வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாங்க. நான் வந்து ஒரு சின்ன தட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடுறேங்க. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் வந்தாலும் வெந்து வந்தால் போதுங்க. இட்லி வேகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ அந்தளவு வெந்தால் போதுங்க. நல்லா மூடி வச்சிடலாங்க. நல்லா ஆவி பிடிச்சி வெந்து வரட்டுங்க. சீம்பால் யார் யாருக்கு பிடிக்குன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு கால் மணி நேரம் கழித்து லைட்டாக ஈக்கமாக குச்சி அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, கருவேப்பிலை குச்சியில் குத்தி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இல்லை மாதிரி ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னாவே ஒட்டாமல் வந்துச்சுனாவே வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சுங்க. சீம்பால் பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் போட்டங்காட்டி இந்த மாதிரி கலர் ப்ரௌன் கலர் இருக்குதுங்க. நீங்கள் வெள்ளை சக்கரை போட்டிங்கன்னா நல்லா ஒயிட் கலரே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு சீம்பால் கிடச்சுன்னா பால்காரெல்லாம் கொடுத்தாங்க, கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. அப்படி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணி.